கோபிசெட்டிப்பாளையம் அருகே உள்ள கள்ளிப்பட்டியில் தனியார் வேளாண்மை அறிவியல் கல்லூரியில் பயிலும் நான்காம் வகுப்பு வேளாண் அறிவியல் மாணவர்கள் ஊரக வேளாண் அனுபவ பயிற்சியின் திட்டத்தின் விவசாயிகளுக்கு மாடித்தோட்டம் குறித்து செய்முறை விளக்கம் அளித்தனர். ஈரோடு மாவட்டத்தில் பெரும்பாலானோர் விவசாயம் சார்ந்த தொழில்களை செய்து வருகின்றனர். அந்த வகையில் விவசாயத்தை ஊக்குவிக்கும் விதமாகவும் விவசாயம் செய்வதன் மூலம் அதிக மகசூல் பெறுவதன் அவசியம் குறித்தும் விவசாயிகளிடம் வேளாண்மைத்துறை மற்றும் வேளாண் கல்லூரி மாணவர்கள் விழிப்புணர்வுகளை ஏற்படுத்தி வருகின்றனர். அந்த வகையில் இன்று கோபிசெட்டிப்பாளையம் அடுத்துள்ள கள்ளிப்பட்டியில் தனியார் வேளாண்மை அறிவியல் கல்லூரியில் பயிலும் நான்காம் வகுப்பு இளநிலை வேளாண் அறிவியல் மாணவர்கள் அப்பகுதி விவசாயிகளுக்கு இயற்கை முறையில் விவசாயத்தை ஊக்குவிக்கும் வகையில் ஊரக வேளாண் அனுபவ பயிற்சியின் திட்டத்தின் ஒரு அங்கமாக விவசாயிகளுக்கு மற்றும் பொதுமக்களுக்கு மாடித்தோட்டம் குறித்து நஞ்சில்லா மகசூல் பெறுவது குறித்து விரிவான பயிற்சி அளித்தனர்.
இப்ப வந்து இந்த கல கலக்கப்பட்ட மண் கலவை வந்து எங்க போட்டோம்? பேக்ல போட்டாச்சு. சரிங்களா? பச்சை நிற க்ரோ பேக்ல போட்டாச்சு. இது இதுக்கப்புறம் என்ன பண்ணோம்? இது வந்து ஃபுல்லா போடக்கூடாது. முக்கால் பாகத்துல தான் இந்த பேக் இருக்கணும். கால் பாகம் மேல காலியா இருக்கணும். சரிங்களா? ஏன் கால் பாகம் மேல காலியா இருக்கணும்?
தண்ணி நிற்கிறது
காத்தோட்டம் இருக்கணும், தண்ணி வந்து விடுறதுக்கும் வசதியா இருக்கணும். ரொம்ப ஆமா, ஃபுல்லா போட்டோம்னா என்ன ஆயிரும்?
கீழே பொங்காத இருக்குதான். கீழே பொங்குறது
பூரா தண்ணி ஊத்த ஊத்த மீடியா பூரா வேஸ்டா போய் கீழே வரும். நம்ம மாடி பூரா சேராயி கசகசன்னு இருக்கும்.
கச கசன்னு ஆயிடும்.
மண்ணு ஒட்டி சீக்கிரம் என்ன ஆயிரும்? வாசம் பிடிச்சிரும். புரியுதா? அந்த மாதிரி பண்ணக்கூடாது. முக்கால் பாகத்துல தான் இந்த மீடியா ஃபில் பண்ணணும். அதே மாதிரி தண்ணி அடிக்கணும். தண்ணி வந்து டைரக்டா நம்ம குடத்துல ஊத்துற மாதிரி டெரஸ் கார்டன் இதுல ஊத்தக்கூடாது. அது மாதிரி இந்த மாதிரி பம்பு மாதிரி வச்சு ஊத்துறது ரொம்ப ரொம்ப நல்லது. தண்ணியும் வேஸ்ட் ஆகாது, உங்க மாடியும் வீணாகாது. சரிங்களா? இந்த மாதிரி ஸ்ப்ரே பண்றது ரொம்ப ரொம்ப நல்லது. தண்ணி ஊத்தியாச்சு, எல்லாம் பண்ணியாச்சு. அப்புறம் என்ன பண்ணணும்? இந்த மாதிரி தேவைக்கேற்றால் போல் நீ அதை வந்து நீர் இருக்கணும் உள்ள. ரொம்ப அதிகமா தண்ணி இருக்கக்கூடாது, ரொம்ப கம்மியா இருக்கக்கூடாது. எப்ப எப்பெல்லாம் மண் வந்து காயற மாதிரி தெரியுதோ அப்ப தண்ணி விட்டா போதும். தோட்டத்துக்கு மருந்து அடிக்கணும் அப்படின்னாக்க.